உங்களுக்கு கர்ப்பம் சீக்கிரமாக வராததற்கு கணவர் காரணமாக இருக்குமா? 5 ஆண் உடல் சிக்னல்கள் பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களே, எல்லா டெஸ்ட்டுமே குறிப்பாக உங்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து செய்வாங்க. அதாவது இப்போ குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கனாலே கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு உங்களை தான் வந்து கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு பீரியட் சரியாக வந்துட்டுருக்குங்களா, மற்றபடி தைராய்டு பிரச்சனை, சுகர் பிரச்சனை எதனா இருந்துட்டுருக்குங்களான்றது முதல் கேள்வி பெண்கள் கிட்ட இருந்து தான் வரும். அப்படின்னா பிரச்சனை உங்கள் உடம்புல இல்லைங்க, அது கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கிடையாது. சில டைம் என்ன ஆகும்னா, கணவரோட உடம்புல இந்த 5 பிரச்சனைகள் இருந்தாலுமே அதற்கான அறிகுறிகள் கண்டிப்பாக இப்படி தாங்க காட்டும். அதை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் இந்த விஷயங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 விஷயங்கள் உங்களுடைய கணவர் சைடில் இருந்ததுன்னா அவருக்குமே வந்து அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கும் வந்து காரணமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2 விஷயமும் கணவர் சைடில் இருக்கக்கூடியதும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களோட சைடில் இருக்கக்கூடியதும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களால் கன்சீவ் ஆக முடியும். இது பேசிக் விஷயம் தான், ஆனால் கண்டிப்பாக எல்லா பெண்களும் வந்து தெரிஞ்சுக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவர் அதிகமாக வந்து சோர்வாக இருந்தாங்கன்னா அது உங்களுக்கு முக்கியமான அறிகுறியாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். எப்போ பார்த்தாலும் சோர்வு, மார்னிங் எழுந்திரிக்கும் போது எனர்ஜியே இல்லை, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நிச்சயமாக அது அவங்களுடைய முதல் சிக்னலாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். மற்றும் இதற்கான அர்த்தம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்ன இதற்கான அர்த்தமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆண் ஹார்மோன் வந்து குறைவாக இருக்கிறது தான் இதனுடைய அர்த்தமும் கூட. ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஃபஸ்ட்டு சிக்னலாக வந்து காட்டும். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹீட் எக்ஸ்போசர் சிக்னல். இந்த ஹீட், அதாவது சூடு உடம்பு ஹீட்டு இருக்கிறதுனால தான். இதுக்கு ரீசன் குறிப்பாக ஆண்கள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது. சப்போஸ் அந்த மாதிரி லேப்டாப்லாம் ஒர்க் பண்ணாத பர்சனுக்கு என்ன மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூடு பிரச்சனை வந்து ஏற்படுத்தும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப டைட்டாக வந்து அவங்களுடைய வேர்ஸ்லாம் வந்து போடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஜீன்ஸில் ரொம்ப ரொம்ப டைட்டாக போட்டுட்ருக்கிறது, லாங் பைக் ரைட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஹீட் எக்ஸ்போசர் பிரச்சனை வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த சூடு பிரச்சனையும் ஒரு சிக்னலாக வந்து ஆண்களுக்கு இருக்கக்கூடியது. இதற்கு இந்த மாதிரி விஷயங்கள் சூடு இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் குழந்தை பேர் விஷயமா வந்து இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு முக்கியமாக ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கும். இது இன்னும் டெஸ்டிகுலர் ஹீட்டுன்னு கூட வந்து சொல்லாங்க. இதனால் உங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் ஆனது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி வரும் இந்த ஹீட்டு பிரச்சனையினால். அடுத்தது மூன்றாவது விஷயம் ஆண்களுக்காக தரக்கூடிய சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். இந்த சிக்னல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேர்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் இல்லாத பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் இருக்காது. ஆனால் குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கக்கூடிய நிறைய தம்பதியரில் அவங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து இருக்கும். இதுவும் ஒரு சிக்னல் தான். ஸ்மோக்கிங், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ஆல்கஹால் வந்து எடுத்துக்கிறது. இது இந்த ரெண்டு விஷயத்தினால என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும்னா, ஸ்பெர்ம் மோட்டிலிட்டி, அதாவது நகர்வு திறனானது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு இருக்கும் அந்த ஸ்பெர்மோடது. ஸோ இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து குழந்தை பேருக்கு ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு வந்து இருக்கக்கூடியது. நீங்கள் வந்து இருக்கக்கூடிய சிக்னலாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நான்காவது விஷயம் அவங்களோட வெயிட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெல்லி ஃபேட் சிக்னல். பெல்லி ஃபேட்டும் ஓவர் வெயிட்டுன்றது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இதனாலேயும் அவங்களுடைய குழந்தை பேருக்கு அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்ளமாக வந்து இருக்கும். இந்த மாதிரி ஓவர் பெல்லி, அதுக்கப்புறம் வெயிட் அதிகமாக இருக்கிறது, இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆண்களுக்கும் வந்து ஏற்படும். பெண்களுக்கு மட்டும்தான் ஹார்மோனல் ப்ராப்ளம் வரும்ன்றது கிடையவே கிடையாது. ஆண்களுக்கும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஏற்படும். இதனால் இந்த பிரச்சனையினால் என்ன அவங்களுக்கு வந்து குறிப்பாக குழந்தை பேர் சம்மந்தமாக ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, புவர் ஸ்பெர்ம் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டி கம்மியாகவும் அதனுடைய ஸ்பெர்மோட ஹெல்த்னஸ்ன்றது சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது. ஸோ அதுதான் வந்து இந்த ரெண்டு பிரச்சனையினாலே வந்து ஏற்படக்கூடியது. அடுத்தது ஐந்தாவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம். ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் பர்சனல் விஷயத்தினால ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை தூக்கம் குறைவாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிக சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தாலுமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்னலாக கண்டிப்பாக வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தினால அவங்களுக்கு எப்படி குழந்தை பேர் சம்மந்தமாக பிரச்சனை ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, ஃபர்டிலிட்டி ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக கரெக்டான தூக்கம் வேணும், கரெக்டாக ஒர்க் ஸ்ட்ரெஸ்ன்றது நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். அதற்கேற்ற மாதிரி ஸ்கெடியூல்ஸை நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். ஸோ இது இப்போ பிரச்சனைகள் எல்லாமே சொல்லியாச்சு, 5 சிக்னலும் வந்து சொல்லியாச்சு. இதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் செக்மெண்ட்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்கள் முக்கியமான விஷயம் இதன் சொல்யூஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன் கண்டிப்பாக அதை நம்பிக்கை ப்ளஸ் அந்த ஆக்ஷனுக்கும் நீங்கள் வந்து கொண்டு போகணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக அதை நீங்கள் நம்பி அதுக்கப்புறம் அதை நீங்கள் செயல்முறைப்படுத்துகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து 100% பலனையும் வந்து தரும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த 5 பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இது நீங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணிடணும். ஒரு 30 மினிட்ஸ் டெய்லி வந்து வாக்கிங்கை வந்து ஃபாலோ பண்ணணும். இது உங்களுக்கு முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மாதத்தை அந்த கண்டினியூவாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்ன ஆகும்னா, உங்களுடைய உடம்பை வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக வைக்கும். எல்லா ஹார்மோன்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆர்கனுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனும் கொண்டு போகும். உங்களோட உடம்பை வந்து பிரிஸ்காக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இறுக்கமாக துணிகளை நீங்கள் போடாமல் ரொம்ப ரொம்ப லூஸாக இருக்க மாதிரியும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக காத்தோட்டம் இருக்க மாதிரியும் துணிகளை நீங்கள் வந்து போடணும். இது உங்களுக்கு என்ன விஷயத்த மாற்றம் கொண்டு வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இறுக்கமாக இல்லாமல் துணியை நீங்கள் போடும்பொழுது உங்களுடைய குறிப்பிட்ட ஆர்கன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக போகும். அது உங்களுக்கு குழந்தை பேருக்கான விஷயத்தையே வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தும். கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பெர்மோட மொட்டிலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வைக்கிறதுக்கு வந்து உதவியாக வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் அண்ட் லேப்டாப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். இதனோட ஹீட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும். கண்டிப்பாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்க அதை அவாய்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாதீங்கன்றத அதனோட டைமிங்கை வந்து குறைச்சிக்கோங்க. மொபைல் யூஸ் பண்ணுற டைமிங்கை வந்து குறைச்சிக்கோங்க. லேப்டாப்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு பில்லை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லேப்டாப் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு அது நல்ல ரிசல்ட்டையும் வந்து தரும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 7 to 8 hours வந்து குறிப்பிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து தூங்கணும். அதை நீங்கள் தூங்கும் பொழுதே நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜிங்க் ரிச் ஃபுட் வந்து எடுத்துக்கணும். இது ஆண்கள் பெண்கள் மட்டும் கிடையாது. ஜிங்க் ஃபுட்டு பெண்களுக்கு தான் வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஆண்களும் குறிப்பாக இந்த 5 சிக்னல்ஸ் இருக்குது, உங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக ஜிங்க் ரிச் ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஜிங்க் ஃபுட்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே தீர்றதுக்கு. ஜிங்க் ஃபுட்டில் ஒரு பர்டிகுலர் 2-3 ஃபுட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பம்கின் சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது பூசணிக்காய் விதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்கு வந்து எடுத்துக்கோங்க. எக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாயில்டு எக் ஃபுல்லாக எடுத்துக்கிறத விட அதனோட ஒயிட் மட்டும் அதிகமாக நீங்கள் வந்து பாயில் பண்ணி எல்லோ அவாய்ட் பண்ணிவிட்டு வெள்ளையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்ஸை வந்து தரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு, நான் சொல்லியிருந்த இப்போ இந்த 5 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணினீங்கன்னா நிச்சயமாக ஒரு 6லேருந்து ஒரு 7 to 8 months வரைக்கும் நீங்கள் இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபர்தராக ட்ரீட்மெண்ட்ஸுன்றதை நீங்கள் பெருசாக கேரி ஆன் பண்ணலனாலும் நிச்சயமாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட செமன் அனாலிசிஸ் டெஸ்ட்டு கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்கும், மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், மிகப்பெரிய ஹெல்த் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைன்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ட் அவுட் ஆகிடும். குறிப்பிட்டு இந்த விஷயங்கள் மட்டும் இருந்ததுன்னா, நான் சொல்லியிருந்த முன்னாடி சொல்லியிருந்த அந்த 5 விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். கர்ப்பம் வராதது பெண்களோட தவறு மட்டும் இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 50% நேரம் காரணம் ஆண்களால் கூட இருக்கலாம். ஸோ ஆண்களோட உடல்நாள மட்டும்தான் வந்து இருக்கும். அதை நீங்கள் சரி பண்ணிட்டாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேர் கனவானது உங்களுக்கு பலிக்கும். ஓகே தோழிகளே, மறுபடியும் உங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.